அன்புள்ள நண்பர்களே, இன்று எண்கணித தத்துவத்தின்படி நாம் காணப்போகும் எண், அதாவது நன் நம்பர் ஒன்பது. இந்த ஒன்பதாம் நம்பர் மிகவும் மகத்தான நம்பர். எந்த எண்ணையும் எந்த ஆன்மா எந்த ஆன்மாவையும் இறைவன் தன்னுள் அடக்கியிருக்கின்றது போல் இந்த ஒன்பது எண் அத்தனை எண்களையுமே தன்னுள் அடக்கிய நம்பராகும். உதாரணமாக நம்பர் இரண்டோ மூன்றோ ஏதாவது ஒரு நம்பரை எடுத்துக்கொள்ளுங்களேன். அதை ஒன்பதோடு இணைத்தால் மறுபடியும் அதே உருவத்தோடு வருவது போல் அதே நம்பர் மீண்டும் வெளிப்படும். உதாரணமாக ஒன்பதோடு நான்கை சேர்த்தால் பதிமூணு என்று வரும். கூட்டி பார்த்தால் திரும்பவும் அந்த ஒன்று ப்ளஸ் த்ரீ நான்காகவே வரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நம்பர் ஒன்பதாம் நம்பர். இந்த ஒன்பதின் மகிமையை இன்னொரு வகையில் சொல்லலாம். ஜபங்களிலோ எல்லா மதத்திலும் ஜபமோ தியானமோ மந்திரங்களை சொல்லும்போது அநேகமாக நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு என்று தான் சொல்வார்கள். அதாவது ஒன்பதனுடைய மகிமை அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாகும். அந்த ஒன்பதாம் நம்பரின் கடவுள் முருகக் கடவுள் ஆவார்கள். இந்த ஒன்பது நம்பருக்கும் முருகனுக்கும் உள்ள தொடர்பை நாம் சில சில குறிப்புகளின் மூலம் ஆராய்ச்சி செய்த பொழுது மிக தொடர்புடையதாக இருந்தது. உதாரணமாக ஒன்பதாம் நம்பர் குரிய செவ்வாய், அந்த கிரகத்தின் செவ்வாயுடைய அதிபதி முருகனாகும். கந்தசஷ்டி திருவிழாவுக்காகவோ விசாக திருவிழாவுக்காகவோ இல்லை தைப்பூசத்திற்காகவோ வரும் பக்தர்கள், முருகன் கோயிலுக்கு வரும் பக்தர்களினுடைய பிறவி எண்ணோ விதி எண்ணோ அநேகமாக ஒன்பதாகத்தான் இருக்கின்றது. இது நாம் கண்ட ஒரு ஆராய்ச்சி. அதே போல முருகனுடைய தலையாய பக்தர்கள் என்று எடுத்துக்கொண்டால் பல பக்தர்கள் இருக்கிறார்கள். இருந்தாலும் முருகனுக்குரிய முருகனுக்குரிய குணநலங்கள் தைரியம், அழகு, ஆண்மை என்ற அடிப்படையிலே அவருடைய முதன்மையான பக்தர் என்று சொன்னார் அது வீரபாண்டிய கட்டபொம்மன் தான். அவரை பற்றிய ஒரு சிறு குறிப்பு.
ஆந்திராவிலே ஆட்சி செய்து கொண்டிருந்த ஒரு சிற்றரசர், அவருடைய மகன் வீரபாண்டிய நாயக்கர். அந்த வீரபாண்டிய நாயக்கர் தனது நண்பர்களோடு ஒரு முறை தென் திசைக்கு வந்தார். தூத்துக்குடி அருகே அவர் தங்கியிருந்த பொழுது ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாடச் சென்றார். அங்கே ஒரு முயலைக் கண்டு அவர்கள் கொண்டு சென்று அவர்கள் கூட்டிச் சென்றிருந்த நாய் அந்த முயலை துரத்தியது. முயல் பயந்து வேகமாக, உயிருக்கு பயந்து வேகமாக ஓடிய அந்த முயல் ஒரு குறிப்பிட்ட எல்லையை தொட்டவுடன் திருப்பி எதிர்த்து இந்த நாயை விரட்ட ஆரம்பித்தது. இப்படி தொடர்ந்து நாய் இங்கிருந்து முயலை அங்கு விரட்டுவதுமாகவும், அந்த குறிப்பிட்ட எல்லைக்கு சென்றவுடன் முயல் நாயை துரத்துவதுமாக இருந்தது. இந்த அதிசய காட்சியை கண்ட வீரபாண்டிய நாயக்கர் அந்த இடத்தை பற்றி அறிந்தபொழுது மிகவும் ஆச்சரியமடைந்தார். அது வீரமிக்க மண் நிறைந்த பாஞ்சாலங்குறிச்சி ஆகும். உடனே அந்த பாஞ்சாலங்குறிச்சியிலே ஒரு கோட்டை அமைத்து அங்கே கோட்டையை அமைத்து அங்கே தனது ஒரு சிறு அரசாங்கத்தை நிறுவி ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அவர் எவ்வளவு பெரிய சுதந்திர போராட்ட வீரர் என்பது நாம் அனைவரும் அறிந்தது. அவர் மிகப்பெரிய முருக பக்தர் என்பது அநேகமாக நமக்கு தெரியும். இருந்தாலும் அந்த பக்தியின் தன்மையை, அவருடைய மனநிலையை குறிப்பிடுவதற்கு இங்கு ஒரு சில்ல சின்ன உதாரணம் சொல்லலாம். அவர் தங்கியிருந்த அரசாட்சி செய்த பாஞ்சாலங்குறிச்சிக்கும் முருகனுடைய இரண்டாவது அறுபடை வீடான திருச்செந்தூருக்கும் கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் தொலைவு உள்ளது. இந்த அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு மணி மணி மண்டபம் அமைத்தார். எதற்காக என்றால், முருகனுடைய அந்த திருச்செந்தூர் திருக்கோயிலில் பூஜை நட பூஜை நேரத்தில் அடிக்கும் மணி ஓசையை கேட்டவுடன் அந்த ஒரு கிலோமீட்டர் அருகில் உள்ள அந்த மணிமண்டபத்தில் உள்ள மணியை ஒருவர் அடித்து மணியோசை கிளப்புவார். இப்படியே கிளப்பி கிளப்பி அந்த அறுபது கிலோமீட்டரும் அந்த மணி ஓசை ஒலி எழுப்பப்பட்டு கடைசியாக பாஞ்சாலங்குறிச்சியில் தனது பூஜை அறையில் இருந்த மணி ஓசை கேட்டவுடன் தான் அந்த வீரபாண்டி நாயக்கர் தன்னுடைய முருகப்பெருமானை தரிசித்து தனது உணவை உட்கொள்வார் என்பது சரித்திரம். அப்படி முருகன் மேல் அளவு கடந்த அந்த வீரபாண்டிய நாயக்கர் ஏன் அந்த முருகன் மேல் அவருக்கு பக்தி வந்தது என்பது நாம் ஆராய்ந்த வரையில், முருகனுக்கு துணை செய்வதற்காக சூரனை அழிப்பதற்கு பராசக்தி ஒன்பது தம்பிகளை முருகனுக்காக உருவாக்கினார். அவர்களுடைய நவமணிகளிலிருந்து ஒன்பது தம்பிகள், அதுதான் வீரபாகு, வீரபத்ரன், வீரபாண்டியன் என்று ஒன்பது பேர். அந்த வீர வீர என்று பேரோடு ஆரம்பிக்கும். நம்முடைய கணிப்பு ஒரு ஆராய்ச்சிப்படி பார்த்தால் அந்த ஒன்பது தம்பிகளில் ஒருவர்தான் இந்த மறுபிறவியில் இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனாக பிறந்து வந்திருக்கிறார் என்பது நம்முடைய கணிப்பு. தவறோ ரைட்டோ தெரியாது. நம்முடைய நம்ம தெரிந்த வரையில் அவருடைய குணநலங்கள், அவருடைய முருக பக்தி எல்லாம் இருக்கும்போது அப்படிப்பட்டவராக தான் இருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. அவர் அந்த ஒன்பது இடங்களில் மணிமண்டபம் அமைத்தார் என்று சொன்னோம் அல்லவா, அது எல்லாமே வீர என்ற பெயரிலே ஆரம்பிக்கும் ஊர்களாக இருந்தது. இப்போதும் இருக்கின்றது சில ஊர்கள். வீரபாண்டியபுரம், வீர வீரப வீரபட் வீரபாண்டியபட்டினம், வீரநாயக்கன் தட்டு, இப்படி என்று வீரபாண்டியாபுரம், இப்படி என்று அந்த ஊர்கள் இப்பொழுதும் உள்ளன. மேலும் வீரபாண்டியனுடைய பிறந்த தேதி என்னவென்றால் மூணு ஒன்று ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது. நீங்கள் கூட்டி பார்த்தீர்கள் என்றால் ஒன்பது வரும். பதினெட்டு, அதை பிரித்து கூட்டினால் ஒன்று பிளஸ் எட்டு ஒன்பது. அதே போல அவர் ஆட்சி செய்த ஆண்டுகள் ஒன்பது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வரை ஆட்சி செய்தார். இன்னும் குறிப்பாக தெளிவாக சொல்வதென்றால் ஒன்பது வருடங்கள் ஒன்பது மாதங்கள் அவர் ஆட்சி செய்தார். இதன் அடிப்படையில் அந்த முருகனுடைய பக்திக்கும் அந்த ஒன்பது நம்பருக்கும் உள்ள தொடர்பை இப்போ பார்த்தோம். மேலும் இந்த ஒன்பதாம் நம்பரில் முருக பக்தர்கள் பெரும்பாலும் ஒன்பதாம் நம்பரில் பிறந்தவர்களாகவோ அல்லது ஒன்பது நம்பருக்குரிய கிரகமான செவ்வாய் ஆதிக்கத்தில் உள்ளவர்களாகவோ, அதாவது செவ்வாய் ஆதிக்கம் மீன்ஸ் செவ்வாயுடைய வீடான மேச ராசியிலோ அல்லது விருச்சிக ராசியிலோ, இல்லை செவ்வாய்க்கு உரித்தான நட்சத்திரமான மிருகசிரிசம், அவிட்டம், சித்திரை போன்ற நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் முருக பக்தர்களாக இருக்கிறார்கள். இது நாம் ஏற்கனவே நாம் குறிப்பிட்டிருக்கின்றோம். இப்படி அந்த ஒன்பது நம்பரில் பிறந்தவர்கள், அதாவது பிறவி எண்ணோ விதி எண்ணோ ஒன்பதாக அமைந்தவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்றால் துணிச்சல் மிக்கவர்களாக இருப்பார்கள்.
பெரிய போலீஸ் அதிகாரியாக இருப்பார்கள். மிலிட்ரியிலே அவர்கள் பெரிய ஆபீசராக இருப்பார்கள். விளையாட்டுத் துறையில் பெரிய அளவிலே ஜொலிப்பவர்கள் இந்த ஒன்பதாம் நம்பரில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். அதனுடைய அந்த ஒன்பது நம்பருடைய அமைந்த அமைப்பை பொறுத்து அல்லது அந்த ஒன்பது நம்பருக்குரிய செவ்வாய் ஜாதகத்திலே பெற்றிருக்கும் தன்மை, அதாவது அதனுடைய பலத்தை பொறுத்து கசாப்பு கடைக்காரராகவும் ஒன்பதாம் நம்பரில் பிறந்தவர்கள் இருப்பார்கள், அந்த உயிரை கொள்பவராகவும். அதே நேரத்தில் இரத்தம் சிந்தக்கூடிய தொழிலை செய்து, அதாவது டாக்டராக அதே கத்தியை எடுத்து அறுத்து உயிரை காப்பாற்றக்கூடியவர்களாகவும் அந்த ஒன்பதாம் நம்பரில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். கொலைகாரர்களும் ஒன்பதாம் நம்பரில் பிறந்தவராக இருப்பார்கள். அந்த கொலை செய்தவரை கொலை செய்த குற்றத்திற்காக கூண்டிலே ஏற்றி தண்டனை வாங்கி கொடுக்கும் பெரிய போலீஸ் அதிகாரிகளும் அந்த ஒன்பதாம் நம்பரில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். இந்த ஒன்பதாம் நம்பரின் தன்மையே இதுதான், எல்லா இதற்கும் பொருந்துவதாக இருக்கும். இப்படிப்பட்ட இந்த ஒன்பதாம் நம்பரில் பிறந்தவர்கள், அதாவது விதி எண்ணோ பிறவி எண்ணோ ஒன்பதாக அமைந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டும். அவ்வளவு எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வெற்றியை இந்த ஆண்டு எதிர்பார்க்க முடியாது. ஒரு நம்பர் பிறவி எண்ணோ விதி எண்ணோ ஒரு நம்பர் ஒன்பதாக, அதாவது ஒன்பதாம் நம்பர் ஒன்பதாக ஒன்று அமைந்து மற்றொன்று மூன்றாம் நம்பராக இருந்தால் பிரச்சனை இல்லை, அவர்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக முடியும். மற்றபடி இந்த ஆண்டு பிறவி எண்ணோ விதி எண்ணோ ஒன்பதாக அமைந்தவர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது என்பதுதான் நமது கணிப்பு. நன்றி, வணக்கம் நண்பர்களே. இதை பார்த்தபின் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள், லைக் பட்டனை அழுத்துங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி நமது ஆராய்ச்சியை தொடர ஊக்கமளியுங்கள். நன்றி, வணக்கம்.